விஜய் டிவிலேயே ஹீரோஸாலாம் நடித்த பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே நல்லா பேசினாங்க. இன்னொரு குட்டி பொண்ணு, அந்த பொண்ணு தான் அவ்வளோ கலகலப்பாக எல்லாத்துக்கூடயும் நல்லா பேசிட்டு, நீங்கள் ப்ரோக்ராம் ரிலீஸ் ஆகும்போது பார்ப்பீங்க. இது வந்து நியூ இயர் அன்னைக்கு மார்னிங் 10 o'clock வந்து இது வா தமிழா வால இந்த ப்ரோக்ராம் வரப்போகுது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குட்டி பொண்ணு அவங்க ஹீரோயினை நடிச்சிட்டு இருக்காங்களாம். ரொம்ப நல்லா கலகலப்பாக பேசி எல்லாத்தையும் நல்லா சிரிக்க வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு ஷோ. ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நைட் 12 மணி ஆயிடுச்சு ஷோ முடியறக்கு. எல்லார் பேசுகிறதும் ரெக்கார்ட் ஆகணும் இல்லையா? எல்லாரும் பேசுகிறதுக்கு ரெக்கார்ட் பண்ணி ஆரி அதை தான் நான் சொல்லணும் கண்டிப்பாக. ஆரி அவங்க வந்து ரொம்ப நல்லா ஹோஸ்ட் பண்ணாங்க. எல்லாத்துக்கும் அவ்வளோ மரியாதை கொடுத்து எல்லாரும் சொல்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கேட்டுக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் செய்கிறப்போ நமக்கு ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கும் போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்தவங்க எல்லாத்தையுமே சந்தோஷமாக ட்ரீட் பண்ண வச்சாங்க.